ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஸ்கூல் போக போகிறேன். ஸ்கூல் போயிட்டு அப்படி எப்படி இருக்குது ஸ்கூல், ஒடிசா ஸ்கூல்ன்ட்டு எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அப்படியே ஸ்கூலை நான் காமிக்கிறேன் நான் எப்படி இருக்குன்ட்டு. புக்குனெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் போக சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தேன். சரின்ட்டு அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன். பார்க்கலாம். போட்டாட்ட காமி போ, ட்ரெஸ் போடாமல் இருக்கிறேன், வீடியோவுக்கு வர முடியாது. சரி வா போகலாம். சரி வாங்க போகலாம். பிரியங்கா மம்மி வரணும், அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
லேட் କରୁଛି।
எனக்கு பூவா விட்டுட்டு போக மனசே இல்லை, என்னன்னு தெரில. பூவா நான் ஏன்னா பூவா வந்துட்டு நல்லா ஊர் சுற்றி பார்ப்பான். அவனை கொஞ்ச நாள் வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு எனக்கு ஆசை. ஆனால் வந்து சாப்பாடு ஊட்டாமல் இருக்குது இன்னும். அதுவும் இல்லாமல் வந்து கிளைமேட் வேற ஒரு மாதிரி இருக்குது, மழை வர்ற மாதிரி. இங்கே பாருங்க, தெரியுதா? மழை வந்துருச்சுன்னா நாங்கள் வந்துட்டு இப்போ நடந்து தான் போகிறோம். பக்கத்தில் தான் இருக்குது ஸ்கூல். ஆட்டோவில் வந்துட்டு போகல. இங்கே எப்படி சேரீ கட்டுவாங்கன்னா, கொஞ்சம் வயசானவங்க வந்துட்டு தலையில் வந்துட்டு இப்படி போட்டுக்குவாங்க, துணியாக இப்படி போட்டுக்குவாங்க. கொஞ்சம் வயசு ஆண்டி மாதிரி இருப்பாங்க, ஆண்டி வயசில் உள்ளவங்க வந்துட்டு இப்படி போட்டுக்கிடுவாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் இப்படி போட்டுக்குவாங்க. ஆனால் வந்து மேக்ஸிமம் யாரும் இப்போ தலையிலலாம் துணி போடுறதில்ல, காலம் மாறிடுச்சு. புக்குனி போட்டு போகிறா. அங்கே பக்கத்தில் ஒரு அக்கா நிற்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் போட மாட்டாங்க. நானுமே யாராவது இருந்தால் தலைக்கு துணி போடுவேன், யாரும் இல்லைன்னா இப்படி மாரி தோளில் போட்டு போயிடுவேன். இந்த மாதிரி தான் சேரீ கட்டுவாங்க. வயசானவங்க மட்டும் தலையில் ஃபுல்லாக துணி போட்டு போவாங்க. எங்கள் அண்ணியெல்லாம் ஃபுல்லாகவே மறைச்சிட்டு தான் போவாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு இப்படி போட்டு போவாங்க.
Super rounding rounding super.
ஆ, போட்டகாமி. இது பிரியங்கா மாமி இப்போ தான் வர்றாங்க. ஏன்னா இவங்க வந்து பிரியங்கா ஸ்கூலில், அந்த ஸ்கூலில் அந்த ஸ்கூலுக்கு தான் நாங்கள் போகிறாங்க. பிரியங்கா அவங்க பிரியங்கோட தம்பி இங்கே பச்சூரின்னு சொல்லுவோம். அவங்க மம்மி, அவங்க மம்மின்னு, அவங்க மம்மி இல்லை, அவங்க பெரியம்மா இது. அப்புறம் வந்துட்டு இவங்க பையன் எல்லாரும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங், அதனால தான்.
ନା ନା କଣ କରୁଛି? ଭିଡିଓ କରୁଛି।
ஏதோ ஒரு தனியாக புலம்பிட்டு இருக்கிறேன்ட்டு சொல்கிறாங்க. அப்படின்னு எங்கள் ஊரை நான் அப்படியே காமிச்சிட்டு போகிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். இருந்தாலுமே நான் வந்துட்டு ஒழுங்காக காமிச்சிருக்க மாட்டேன். அப்படியே பார்த்துட்டு போகலாம். மழை பெஞ்சதுனால இப்படி இருக்கு ஒரு மாதிரி. இவங்கெல்லாம் ஒழுங்காக மாடு பராமரிக்க மாட்டாங்க. இருந்தாலுமே அவங்க வீட்டில் தான் மாடெல்லாம் நிறைய இருக்குது பாருங்களேன். இவங்க வீட்டு மாடு தான்.
ମତେ ସେଇଆ କହିଲା।
ତା ଝିଅ ଆଡ଼େ ପଢୁଛି। ତୁ ତ କହିବୁ ଆମେ ଯାଉଛୁ ବୋଲି, କାହିଁକି ଆଗରେ ଯିବୁ?
நடந்து போகணும் கொஞ்சம் தூரம். எப்படியுமே வந்துட்டு
ମନ୍ଦିର ଭଲ ନବେକି।
ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. 2 கிலோமீட்டர் தூரம்னா எப்படியும் ஒரு 10 நிமிஷம் அங்கே நடந்து போகிறதுக்கு. இங்கே பாருங்க, பனம்பழம் எவ்வளோ இருக்குன்ட்டு தெரியுதா? புக்குனி, புக்குனி, இந்த பனம்பழம்.
ତାଳ, ତାଳ।
ஆ, காய்ப்பு நாய்.
ଖାଇବ?
காய்ப்பு நாய்.
ଖାଇବେନି।
சாப்பிட மாட்டாங்களா பனம்பழம்? எங்க ஊர்ல காய்ப்பு.
ମାଡ଼ ସାପଡ଼େ, ମାଡ଼େ।
மாடு சாப்பிடுமா? இங்க இருங்க.
ମିସିଂ।
துளசி.
ଗାଈ ଖାଇବ, ଗାଈ।
இங்க பாருங்க, பனம்பழம் நிறைய இருக்குது பாருங்க.
ହଁ, ସେଠି
நான் பேக் கேமரா காமிச்சிட்டு போறேன்.
ଆଗରେ ଚାଲେ, ତୁ ଆଗକୁ ବଢ। କହୁଛି ବାଟ ସାରା ସେ କରି କରିକା ଯିବ।
இது எங்க ஊர்.
ଶୀଘ୍ର ଚାଲ, ଆଇଲା ବେଳକୁ ଭିଡ଼ିଓ କରିବୁ।
ம்.
ଫାଷ୍ଟ।
ஃபர்ஸ்ட்.
ଆଇଲା ବେଳକୁ ଭିଡ଼ିଓ କରିବୁ।
இவங்க எங்க பொண்ணு, இவங்க பொண்ணா பிள்ளைய அங்க இந்த ஸ்கூல்ல தான் படிக்குது. ବିଲେଇ।
ବିଲେଇ। 2ଟାରେ ଯାଇଥିଲେ ସେଠି 2:30ରେ ପହଞ୍ଚାନ୍ତି, 3ଟାରେ।
இது யார் வீடு தெரியுமா? பால்வாடி டீச்சர் வீடு, அங்கன்வாடி டீச்சர்.
ହଁ, ଅଙ୍ଗନବାଡ଼ି ଟିଚର ବି ଏଇଠି।
டீச்சர் வீடு.
இந்த சைடு அங்கன்வாடி।
இங்கே அங்கன்வாடினா என்னன்னு தெரியும். அங்கன்வாடின்னு சொன்னால் தெரியும், பால்வாடின்னு சொன்னால் தெரியாது. நம்ம ஊரில் ரெண்டுமே சொல்லுவாங்க. இது வந்துட்டு இந்த சைடு காலையில் பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படின்னா இந்த ரெண்டு சைடும் இருக்கிறது எல்லாமே ஆ, பூல் நித்திய பூல்னா பூ.
ଫୁଲ, ଫୁଲ। சூப்பர்।
ஆ, இந்த ரெண்டு சைடுமே பூ பார்த்தீங்க.
ଟଗର ଫୁଲ, ଟଗର।
ஆ, நித்திய கல்யாணி பூ பார்த்தீங்களா? ரெண்டு சைடுமே இருக்கும் பாருங்க. நல்லா இருக்குல்ல? காலையில் நல்லா நிறையா இருக்கும் பூ. அப்போ இங்கே வந்தால் பறிக்க வருவாங்களா? இங்கே இருங்க, இந்த சைடுலலாம் வெட்டிட்டாங்க. எதுக்கு தெரியுமா? அந்த நெல் போட போகிறாங்க வயலில். இது பாருங்க. ஆ?
ଫୁଲ ଜସ୍ତି இந்த சைடு।
ம், பூலாம் நாய் வெட்டிட்டாங்க.
ଧାନ, ଧାନ, ଛିନ ଛିନ ଧାନ।
ஆ, நெல் போட்டாங்க இங்கெல்லாம் வரும்.
ନେଲି।
நெல் தமிழ்ல.
தமிழ்ல நெல்லு।
நெல். இதெல்லாம் வந்துட்டு தனம்.
ଏଟା ଧାନ ଗଛ ଛିନ।
ஒடியாவில் தனம்.
ତଳି, ତଳି।
தளி. இதான் பால்வாடி.
ସୁପର କୋଠା। ଫଟୋ କରିଦେ। ଭିଡିଓ କରିଦେ। ଯାହା କହିବୁ ତା ଭିଡିଓ କରେ, ଦିଦି ଦେଖିଲେ ତ ବେହୋସ ହେଇଯିବ।
பால்வாடி நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில். இன்னும் கொஞ்சம் தூரம் மெயின் ரோடு வந்துடும். மெயின் ரோடு வழியாக தான் நம்ம போகணும். இந்த சைடுல வீடு அதிகமாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் வீடு தான் இருக்கும்.
ଦି ଜଣ ଦି ଜଣ ହେଇଗଲେ।
இங்க ஒரு வீடு இருக்கு பாருங்க. இங்க வீடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் கட்டுற மாதிரி கட்ட மாட்டாங்க. ஆனால் நல்லா தான் இருக்கும். வித்தியாசமாக இருக்கிறது நல்லா தானே இருக்கும்.
ଝାଳଟା ବୋହୁଛି ତୋର ଆଉ। ଝାଳ କାହିଁ ବୋହେନି, ମୋର ବା ସେମିତିଆ ବୋହେ।
ஆட்டோ வருது.
ପଇସା ଫଇସା କଣ ଆମେ ଆଣୁନୁ?
ஆட்டோவில் போகலாமான்னு பார்க்குறாங்க போல. ஆட்டோவில் போக பைசா இல்லை.
ପଇସା ଆଣି ନାହିଁ।
ஆனி நாய். ஏன் ஆட்டோ நாய். இப்படியே எனக்கு நடந்து போக நல்லா இருக்குது. ஏன்னா வீடியோ எடுத்துட்டு போலாம்ல. ஆட்டோல போக சொல்றாங்களே. சரி, நான் ஜாலியாக வந்தேன், வீடியோ எடுத்துட்டு போலான்னு. ஆட்டோல போக சொல்றாங்களே. சரி, நான் ஆட்டோல இப்படியே எடுத்துட்டு போறேன் வீடியோ. இதுதான் மெயின் ரோடு. இந்த வீடியோ நான் காமிச்சிருப்பேன். நான் இப்ப எங்க தெரியுமா உட்காந்துருக்கேன்? முன்னாடி உட்காந்துருக்கேன். ஏன்னா இடம் இல்லை, எனக்கு சங்கடமா இருக்கு நம்ம உட்காந்து வர்றது. ஸ்கூல் பக்கம்தான். இதான் ஸ்கூல் வந்துருச்சு. அவ்வளோதான். என்ன எழுதிருக்குன்னு தெரியல.
இது வந்துட்டு எத்தனாவது வரை இருக்குன்னு தெரியல. நான் புக்குனிக்கிட்ட தான் கேட்கணும். பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குது. ம் ஆ? நான் வரலமான்னு கேட்டேன் புக்குனிக்கிட்ட. இது எங்கே போகிறா? நான் ஸ்கூலுக்குள்ளே வந்துட்டேன். மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. கேட்டுட்டு தான் வந்தேன் நான். உள்ளே விடலை, பேரண்ட்ஸு மட்டும்தான் வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் நானே வந்துட்டு வீடியோ எடுத்தேன். இங்கே பாருங்க, சைன் போடுறாங்க. தான் இருந்தாங்களாம். அது யாரெல்லாம் எனக்கு தெரியாது. ரொம்ப நேரமாக பேசினாங்க. ஒரு 1.5 மணி நேரம். எனக்கு ரொம்ப அப்படியே வந்துட்டு ஒன்றுமே புரியலை. ஆனால் அவங்க வந்துட்டு பேசுகிறத வச்சு சைகையில் நான் கண்டுபிடிச்சிட்டேன். குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்களா வீட்டில் அப்படி இப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், இது வந்து யாரோட எங்கள் பக்கத்து எங்கள் ஊர் தான். அந்த பொண்ணோட அம்மா நின்றுட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்கவுங்களாம் தன்னோட குழந்தைங்கள பற்றி கேட்டாங்க. எல்லாருமே சொன்னாங்க. எனக்கு அதில் ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு காமெடியாகவும் சொன்னாங்க. நல்லா ஜாலியாகவும் காமெடியாக சொல்லும்போது எனக்கு சொல்கிறத வச்சு வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் இது காமெடி தான்னு. ஓரளவுக்கு புரிஞ்சுது. நல்லா தான் இருந்துச்சு. எல்லாமே நல்லா தான் பண்ணுறாங்க. ஆனால் குழந்தைங்கள எப்போயுமே இந்த மாதிரி எல்லாருக்கும் மத்தியில் வச்சு நின்று மீட்டிங் முடிஞ்சிருச்சு. 4 மணி 4 மணி 4 மணி ஆயிடுச்சு. பிஸ்கட் தர்றாங்களா? பிஸ்கட்டா? என்ன பேரண்ட்ஸ் மீட்டிங் பிஸ்கட் மட்டும்தானா?
ଭିଡ଼ିଓ କର। ଛୁଆ ଯିବେ, ଆମେ ରହିବା।
மீட்டிங் முடிஞ்சிருச்சு.
ମିଟିଂ।
இதான் பேரண்ட்ஸ் இங்கெல்லாம் ஸ்கூல் வரும்.
ଗୋଡ଼ କଣ ହେଇଗଲା ବେ।
ஹாய், இங்க பிரியங்கா ஒரு ஜூம் பண்ணி. பிரியங்கா, ஸ்கூல் முடிஞ்சிச்சா? அவ்வளோதான், 4 மணி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டாங்க. வாங்க, சப்பல் எடுத்துட்டு போலாம். ஸ்கூல் காமி பிரியங்கா. School school close. போய் மேலே மட்டும் போயிட்டு வரேன். பாருங்க ஸ்கூல் எப்படி இருக்குன்ட்டு. க்ளோஸ்.
ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதான் வகுப்பறை. ஆ, வரேன் வரேன், போ. மழை தூறுது. டாடா. இவ நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் இவ. இவ யாருன்னு தெரியல. இவளை பார்த்துருக்கேன். இவ நம்ம வீட்டுக்கு வருவா. ஃப்ரெண்டு.
Yes.
ஏ பிரியங்கா, பிரியங்கா தம்பி. மழை வந்துருச்சு. ஏ மம்மி, மம்மி, மழை தூறுது. ஏன் மழை வந்துருச்சு, என்ன பண்றது? வா, சைடு போயிட்டு வருவோம். நான் இந்த சைடு வந்தேன். ஆ சரி, வா போலாமா?
ମେଘ ପକଉଛି।
மேக பக்கிலா.
ମେଘ ପକଉଛି, ପ୍ରିୟଙ୍କା ନେଇଯିବ ଛତାରେ। ଚାଲେ।
ஆ சரி. இவ எப்படி வருவா? மழை வந்துருச்சு. பிரியங்கா கொடை வச்சிருக்கா. பிரியங்கா கொடையில போயிடுறேன். புக்குனி ஒரு கொடை வச்சிருக்கா. ஓகே. ஆ டாடா. நான் வீட்டுக்கு போறேன். மழை லைட்டா தூறுது. எங்க புக்குனி எங்க? நான் அங்க நிக்கிறேன். மம்மி, இது புக்குனி பையன் அஜித். அவங்க அவங்க பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்கள அழைச்சிட்டு வர வர்றேன். வாங்க போலாம்.
அது சொல்றா, யூடியூப் சேனல்ல போடுவாங்க அப்படிங்கிறா. போலாம்.
ମତେ ପଚାରୁଥିଲେ, କହିଲେ କି ତୁ ଆଉ ରତିନା ଦିଦିଙ୍କ ନମ୍ବର କଣ୍ଟାକ୍ଟ କର।
இந்த கடையில் இந்த சேரீ எடுத்து. வா, வா, போ. மெகானை பூவா அண்ணி, இந்த வீடு பாருங்க. இந்த வீட்டை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடு நல்லா பெரிய வீடா இருக்குதுல்ல. இந்த பெரிய வீட்டுல பேய் இருக்குன்னு சொல்லியிருக்கான் பையனும். அதனால இந்த வீடு பார்க்குறப்ப எல்லாம் எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. இங்க பாருங்க, புறாவெல்லாம் அழகா இருக்குது உள்ளார. பிரியங்காவோட ஃப்ரெண்ட் அங்க நிக்கிறதெல்லாம். என் கூட வர்றதுனால ஃப்ரெண்டை விட்டுட்டேன் பிரியங்கா. என்ன சொல்லிட்டு வரேன். பிரியங்கா.
ପ୍ରିୟଙ୍କା। ଟାଇମିଂ ହେଲା ଆଇଲେ।
இவங்க எல்லாம் செவன்த் ஸ்டாண்டர்டு. செவன்த் ஸ்டாண்டர்டா? இந்த ஸ்கூல்ல வந்துட்டு செவன்த் ஸ்டாண்டர்டு மட்டும்தான் இருக்குது. இந்த பிள்ளைங்க எல்லாமே செவன்த் ஸ்டாண்டர்டு. ஏன்னா கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல. எனக்கு ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சு இந்த மாதிரி நம்ம வரும்போது. இல்ல பிரியங்கா, இங்க பாருங்க, இந்த ஸ்கூல் ட்ரெஸ் பாருங்க. இது சேஃப்டி, எவ்வளவு சேஃப்டியா இருக்குன்னு. இதுக்குள்ளார வந்துட்டு ஷால் உள்ள போட்டு, இதுக்குள்ளார ஷால் உள்ள போட்டு எவ்வளவு சேஃப்டியா இருக்கு. அப்புறம் இங்கிட்டு பெல்ட் ஒன்று கொடுத்து அது இடையில பெல்ட் போட்டிருக்காங்க. இந்த மடிப்பு வந்து சைடில் நகராம இருக்கிறதுக்கு. எவ்வளவு அழகா இருக்குதுல்ல, சூப்பர். எல்லாருக்குமே இப்படித்தான். நில்லுடி.
என்னடி?
இவ ட்ரெஸ் அப்படி எல்லாருக்குமே அப்படித்தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது உண்மையில. ஏன்னா இவன் ஐடி கார்டு
ତାର ଛିଣ୍ଡି ଯାଇଛି, ଛିଣ୍ଡି ଯାଇଛି।
அவன் மட்டும் ஐடி கார்டு নাই பிரியங்கா. என்னடா? மொசா என்ன கிண்டல் பண்றாளுங்க உண்மையில. மொசா, மொசான்னா கொசு. என்னை அடிச்சுட்டு கொசு.
ତୁ ମୂଷା, ଇଏ ମୂଷା।
புக்குனி வீடியோ கேமரா சேரி இப்போ அப்படியே dark colour, super dark colour.
Face picture ଆଗରେ। Face, face.
Face.
ବାଡ଼େଇଲାଣି।
இங்க இருங்க, இந்த இடம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
வந்துருச்சு।
கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல?
ଜସ୍ତି ମାଲା।
ஆ, அழகா இருக்கு. இங்க பாருங்க, நாற்று விட்டுட்டாச்சு. அடுத்து நடவு தான். நம்ம வீட்லயும் நாற்று நாற்று தனம் தனம். Name, name.
Subhashree Pradhan.
Subashree ஆ, நான் பிரதான் டைட்டில் நேம் சொன்னேன்னா அவளுக்கு பிரதான் வருது.
Pradhan.
କ୍ଲାସ୍।
சுபஸ்ரீ பிரதான், பிரியங்கா பிரதான்,
ଅର୍ଚିତା।
அர்ச்சிதா பிரதான்.
ସବୁ ପ୍ରଧାନ।
சாய்?
ପ୍ରଧାନ। ସାଇ ଶୁଭଶ୍ରୀ ପ୍ରଧାନ।
சாய் சுபஸ்ரீ பிரதான், பிரசன்ன பிரதான், எல்லாரும் பிரதான். ஐயோ, அஜித்துக்கு மட்டும்தான் ஸ்வைன். இப்போ வந்துட்டு ஸ்வைன்னு சொல்லுவேன்ல, அஜித்துக்கு மட்டும் ஸ்வைன், அஜித் ஸ்வைன். இங்க பாருங்க, பாக்கு மரம் எவ்வளவு இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாவே பாக்கு மரம் தான். அங்க ஒரு வீடு தெரியுதா? அந்த வீடு வந்து ஸ்வைனோட சித்தப்பா வீடு. இவங்க தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இவங்க கூட தான் நாங்களும் இருந்தோம். நான் பாட்டு தமிழை பேசிட்டு வரேன், புலம்பிட்டு வரேங்கிறதுனால சிரிக்கிறாளுங்க. ஏ, பிரியங்கா டியூஷன் இங்கே தானே வருவ? பிரியங்கா டியூஷன் இங்கே தான் வருவா, இவங்க வீட்டுக்கு.
ପ୍ରିୟ ନାଚ ଶିଖିବାକୁ ଯିବୁ ଆଜି?
ପ୍ରିୟଙ୍କା ଟିଉସନ ଖୋଲା।
ଛଡ଼ା ହବ ୟୁଟ୍ୟୁବରେ।
இந்த இருக்கு பாருங்க மங்களா.
ମଙ୍ଗଳା।
ମଙ୍ଗଳା ପୂଜା, ମଙ୍ଗଳା।
மங்களா பூஜை பண்ணுவாங்களா அது?
ପୋଖରୀ, ପୋଖରୀ।
ପୋଖରୀ।
ଏଇଠି ପୋଖରୀ।
பொக்காரினா என்னடி? இங்க பாருங்க, இவ்வளோ ஓரமா இருக்கு, பள்ளமா இருக்குதா? பிள்ளைங்க எல்லாம் வருதுங்க நடந்து தான். நைட்டு 8 மணிக்கு டியூஷன் முடிச்சுட்டு வருவாங்க. பயமா இருக்கும் இந்த மாதிரி பள்ளத்துல சப்போஸ்.
ହଁ, ମତେ ଫଟୋ ଉଠେଇ ଦବୁ।
வீடியோ.
ସେ ଓଡ଼ିଆ ବୁଝିପାରିବେନି।
யாரு யாரு உங்க?
ନାଇଁ, ତାରି ରଖିବ, ଛାଡ଼ିବନି। ନାଇଁ, ଆକା ଆକା।
அக்கா.
ବଡ ଆକା।
படா அக்கா.
ନାଇଁ।
படா அக்கா, பெரிய அக்கான்னு சொல்றா. புக்குன்னு யாருன்னு கேட்டேன்.
என்ன போ, என்ன பண்ற?
ஏய், இங்க தமிழ் பேசுற, என்ன பண்ற? தமிழ் பேச.
ତାଳ ତାଳ ତାଳ।
ஹலோ.
ଆମ
இது லயனா போட்டிருக்கு, வாழை மரம் போட்டிருக்கு பாருங்க. டாட்டா கட்டு, டாட்டா கட்டு. லயனா வாழை மரம் போட்டிருக்கு பாருங்க. இது காயெல்லாம் கச்சிருக்கு. வாழைக்காய் இங்கெல்லாம் பெரிய காயா காய்க்காது, இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் இருக்குது. நான் பார்த்துட்டேன் நிறைய. நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான், இந்த சைஸில் தான் காய்ச்சிருக்கு. ஆனால் பெரிய சைஸ்ல எல்லாம் காய்க்கவே மாட்டேங்குது. அது எதனாலன்னு தெரியவில்லை.
ଶିଖି ଶିଖି ଶିଖିଯିବ ଓଡ଼ିଆ ଆଉ।
டாட்டா. அவங்க வீடு அங்க இருக்குது பாருங்க. நாங்கெல்லாம் இப்படி வந்துருவோம். பிரியங்கா வீடு இங்க இருக்குது. உண்மையிலே இந்த நாள் எனக்கு இனிமையா அமைந்து விட்டது. அண்ணி வர்றாங்க, பூவாங்க வீட்டுல. டாட்டா. என் சின்னம்மாவை, என் ஜின்னுமா என்ன பண்ணுன்னு தெரியல. என் ஜின்னுமாவை விட்டுட்டு வந்துட்டானா. பூவா பாவம் தெரியுமா, எல்லாரையும் மிஸ் பண்ணிட்டான் பாருங்க. டெய்லியும் பூவா ஸ்கூலை விட்டு போகும்போது பார்த்துட்டே இருப்பான். நான் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டேன். அவ்வளோதான் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கணும்ல. என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறீங்க, நான் நல்லா வீடியோ கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லியும் ஒரே கண்டென்ட்டாகவும் நம்ம போட முடியாது. அதனால் இன்றைக்கி நான் வந்துட்டு ஸ்கூல் போய் நான் வீடியோ எடுத்திருக்கேன். உள்ளே கூட வந்துட்டு அலோவ் பண்ணலை. நான் வந்துட்டு கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே போய் நான் உட்காந்து என்னை வந்துட்டு பேரண்ட்ஸோட போய் உட்காந்துட்டேன். நான் உட்காந்து வீடியோ எடுத்தேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. அவங்கள்ட்ட கேட்டுட்டு வீடியோ யூடியூப்பில் அப்லோடு பண்ணலாமான்னு கேட்டேன். கேட்டுட்டு சரி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சரி ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.